இரு இரு, நான் என் மகனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். என்ன அடிக்க வச்சே அடிக்க கொல்ற. இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு நீ. ஏ போடி, போய் யார்கிட்ட வேணா சொல்லு, நானும் சொல்றேன் நீ என்னெல்லாம் பண்றேன்னு. ஒரு ஃபேன் போட விட மாட்டேங்கிற, டிவி பார்க்க விட மாட்டேங்கிற, எனக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிற. நான் எங்க போய் பிச்சையா எடுக்க போக முடியும்? இப்படி போட்டு என்ன கொடுமைப்படுத்துற. நானும் சொல்றேன் என் மகன் கிட்ட, அவன் யாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறான் நானும் பாக்கேன். ஏய் என்ன டீலாம் போட்டு பேசுற? இது தப்பு, ஒழுங்கா மரியாதை கொடுத்து பேசு. மரியாதையா உனக்கா? கட்டின புருஷனுக்கு சோறு போட முடியல, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? கஷ்டப்பட்டு வெயில நொந்து நூடுல்ஸ் ஆகி வேலை செஞ்சு சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து உன் கையில தினமும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்து, இது காணாதுன்னு அரிசி, மளிகை மசாலா, சாமான், current bill charge, electricity charge, அந்த சார்ஜ் இந்த சார்ஜ்னு அந்த சார்ஜ் வர கட்டி, இதெல்லாம் பத்தாதுன்னு சின்ன வயசுல நீ நம்ம பெத்து போட்ட பெத்து போட்ட பிள்ளைங்களுக்கு வேற ஸ்கூல் ஃபீஸ் கட்டி, டியூஷன் ஃபீஸ் கட்டி, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, அவங்கள பார்த்துதான் கூட பரவாயில்ல, அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். ஆனா உனக்கு ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு பர்த்டேக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உன்னை வெளியே கூட்டிட்டு போகணும், தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும், பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுக்கணும். உனக்கு பிறந்தநாள் வந்தா கூட பரவாயில்ல, உன் பிள்ளைங்களுக்கு வர பிறந்தநாள், உன் அத்தை மாமாக்கு வர பிறந்தநாள், உன் சித்தப்பா சித்தி வர பிறந்தநாள், உன் அண்ணன் அக்காளுக்கு வர பிறந்தநாள், இப்படி எல்லாருக்கும் நடக்கிற பிறந்தநாளைக்கு நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இது காணாத அவங்களுக்கெல்லாம் வர பர்த்டேக்கு நான் உனக்கு கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணணும். இதெல்லாம் காணாத நீ நினைச்ச நேரம் chicken biryani, mutton biryani, fried rice, chicken lollipop அது இதுன்னு கேட்ப, அதெல்லாம் நான் உனக்கு வாங்கி கொண்டு வந்து தரணும். இது காணாத தோசை மாவு அதை அரைக்கணும் இதை அரைக்கணும், வீட்டுல வேலை பார்க்கணும், சமையல் பண்ணணும், நீ செய்யக்கூடிய அத்தனை வேலையும் நான் ஒத்தாளா செஞ்சும் எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட மாட்டேங்கிற. நான் செஞ்சு வச்ச சாப்பாடு எனக்கே இல்லைன்னு சொல்றேன். இதெல்லாம் எந்த ஊர்லடி நியாயம்? சாமி சொல்லிட்டா, சாமி சொல்லிட்டா, நீ சொல்றது எல்லாம் தப்பு, நான் பண்றதுதான் நியாயம். என்னடி சொல்லுச்சு உன் சாமி? என்ன சொல்லுச்சு உன் சாமி? என்னைக்காவது கட்டின புருஷனை மதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்குதா? நீ என்னைக்காவது என்ன மதிச்சிருக்கியாட்டி? ஒரு நாளும் மதிச்சது கிடையாது. மரியாதை கொடுத்து பேசுறியா நீ? ஆ, வாழை போல ஏழை ஓலை இதெல்லாம் என்னடி பேச்சு உனக்கு? ஒரு சாதாரண டெய்லர் கடை வச்சிருக்கவங்க கூட அவன் பொண்டாட்டி அழகா பார்த்துப்பான். அதே மாதிரி அவன் பொண்டாட்டி அவனை அழகா பார்த்துப்பான். அவ்வளவு கஷ்டத்தையும் அழகா பார்த்துப்பான். நான் உனக்கு என்னடி குறை வச்சேன்? பெரிய பங்களா, ஏசி ரூமு, வீட்டுல வேலை பார்க்க ஆளு காணாது உனக்கு தொண்டு செய்ய நானு, இதுக்கெல்லாம் காணாதுன்னு ஏன் அப்பா அம்மா வேற உனக்கு தொண்டு செய்யறாங்க.
மாசமான பெடிக்யூரு, பார்லரு, பியூட்டி பார்லரு, அது இது வந்தது போன போனது ஒரு மாசத்துக்கு ஐம்பது ட்ரெஸ்ஸு, ஃபங்க்ஷனு, நல்ல தீவனம் எல்லாம் காணாதுன்னு. இதுல வேற உன் அப்பா அம்மாக்கு நான் செலவு பண்ணணும், உன் குடும்பத்தை நான் பார்க்கணும், இப்படி எல்லாத்தையும் நான் பார்க்கனே. நான் என்ன நினைச்சு பார்த்தேன்? உன்னையும் என் குடும்பத்துல ஒருத்தியா நினைச்சு தானே பார்த்தேன். ஆனா நீ எப்படி பார்த்த? அப்படியா நீ பார்த்த? கொய்யால நானா ஊனா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, சண்டை போட்டுட்டே இருக்க, எரிச்சலாயிட்டே இருக்குது, எனக்கு முடியல, எனக்கு நீ வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிரு. நான் எதுக்குடா வீட்டை விட்டு வெளில போகணும்? நீ வீட்டை விட்டு வெளில போடா. ஹலோ ஹலோ, இது என் வீடு, நான் எதுக்கு வெளியில போகணும்? நீ வெளியில போடி. ஏய், நீ சொல்றது உண்மைதான்டா. என்ன பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கு, கேட்கவே காதுக்கு குளிர்ச்சியா இருக்குதே. இவங்களுக்கெல்லாம் தேவைதான்.
இல்லடி, அவ அவளும் பாவம் தானே. என்னதான் இருந்தாலும் அவளும் நான் ஒரு பொண்ணு தானே. ச்சே பாவம், இப்படிலாம் அவர் பேசக்கூடாது, தப்பு இதெல்லாம். இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில் போகணும் இவ்வளோ வயசுக்கு அப்புறம் சொல்லலாமா? கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைங்க எடுத்து பேரன் பேத்தி பார்த்து பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கும் பிள்ளை பார்த்தாச்சு. இந்த வயசுலையா இப்படி சண்டை போடுவாங்க ரெண்டு பேரும்? தப்பு இல்லையா? அட நீ வேற போடா. அதுக்கு இருக்கிற வாய்க்கு பாவம், அந்த மனுஷன்தான் பாவம்னு நம்ம சொல்லணும். சாப்பாடு போட மாட்டா, ஃபேன் போட விட மாட்டா, டிவி போட விட மாட்டா, கரண்ட்டு பில்லெல்லாம் அவர் கட்டுதாரு. ஆனால் எப்போ பார்த்தாலும் நான் தான் கட்டுதேன் நான் தான் கட்டுதேன்னு சொல்லுவார். இது கூட காணாது எப்போ பார்த்தாலும் எனக்கு யார் இருக்கா, அனாதையா இருக்குதே, எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் அதோட வேலை. இதுக்கெல்லாம் போய் பாவம் பார்க்காத நீ.
அதுவும் உண்மைதான், என்னத்த சொல்ல.
ஏய், இங்க நடக்கிற சண்டையெல்லாம் அவங்க பசங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா என்ன ஆகும்? அவங்க மனசு கஷ்டப்படாதா?
ஆமாம், அது என்னவோ உண்மைதான். அவங்க பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இதுங்கெல்லாம் திருந்தாது.
ஏய், ஏன் இப்ப அழுத? அழாத. சரி விடு, நான் ஏதோ பசியில வந்தேன், கஷ்ட பசியில கத்திட்டேன், சரி சாரி, மன்னிச்சிடு, அழாத. இல்ல, நீ என்ன இவ்வளோ தூரம் பேசிட்டல, என் சாமி உன்னை சும்மா விடாது பாரு. என்னடி இது ஒரு பெரிய கூத்தா போச்சு, எப்ப பார்த்தாலும் சாமி சும்மா விடாது சாமி சும்மா விடாது பழையபடி ஆரம்பிச்சாங்க. இப்படி வீடுக்கு நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், மன்னிச்சிருமா தாயே, விடுமா, விட்டு விடு, அழாத அழாத.
சரிங்க, நீங்க இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு நான் ஒன்றும் சொல்லலை. நீங்க சாப்பிடல, பசியோட வந்தீங்கல்ல, வாங்க சாப்பிடலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் சண்டை போட்டு திருப்பி வந்து சமாதானம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, வயிறு வலிக்க நீங்கள் சிரிச்சீங்க, நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி எந்தெந்த வீட்டிலலாம் சண்டை நடக்குது, அதை பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படிலாம் மோப்பம் பிடிச்சி மற்றவங்க சண்டையில குளிர் காயிறாங்க, சண்டையை பார்த்து என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி உங்க வீட்டு பக்கத்துல யாராவது பார்த்து என்ஜாய் பண்றாங்கன்னா அவங்களோட நேமை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காதீங்க, இதோட அடுத்த எபிசோட் என்னங்கிறது இதோட ஒரு ட்விஸ்டாக தான் வச்சுருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த எபிசோடில் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இங்கே வர போகிறாங்க, எங்ககிட்ட பேச போகிறாங்க. இப்போ அடுத்தால எங்களுக்கு சண்டை நடக்க போகுது. அது என்ன மாதிரியான சண்டை, எதனால சண்டை வருது, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படி என்ன வந்து சொன்னாங்க, அது எதனால நாங்கள் சண்டை போடுறோம், அது எந்த அளவுக்கு டேஞ்சராக போக போகுது, எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்த வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரா வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thanks guys, bye.